விஷத்தன்மை கொண்ட எட்டி மரத்தின் மருத்துவ ரகசியங்கள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். மரங்கள் நன்மை தரக்கூடியவை என்றாலும் சிலவற்றை தள்ளி வைத்திருக்கிறோம். அவற்றில் ஒன்றுதான் எட்டி மரம். விஷத்தன்மை கொண்ட எட்டிக்காயிடம் இருந்து எட்டியே இருக்கணுன்றதுக்காகத்தான் இதற்கு எட்டி மரம் என்று பெயர் வந்ததாம். இது மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லப்படுகிறது. இதன் இலைகள், வேர்கள் மற்றது விதைகள் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த மரமாகவும் கருதப்படுகிறதா. எட்டி மரத்தின் விதைகளில் இருந்து களிம்புகள் தயாரிக்கப்பட்டு முடக்கு வாதத்தை போக்க பயன்படுத்தப்படுகிறதா. இதன் வேர் கசாயம் இதய நோயை குணப்படுத்துவதாகவும் தெரிகிறது. மற்றது கோமியோபதி மருத்துவத்தில் வயிற்று வலி, வாந்தி, குடல் புண், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு தரப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் உடம்புல நரம்புகள் சேதமடையும் போது, வலிகள் ஏற்படும் போது அத்தகைய நரம்பு வலியை தீர்க்க இந்த எட்டிக்காயை பயன்படுத்தலாமாம். எட்டி இலைகள் நீரில் கொதிக்க வச்சதுக்கு பிறகு அந்த நீரில் குளித்தால் நரம்பு வலி குணமாகும்னு சொல்லப்படுகிறது. உடல் அதிக உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய கட்டிகளுக்கு எட்டி மரத்தின் இளந்தளிர்களை பறித்து அரைத்து அதை பசு வெண்ணெயில் சேர்த்து கட்டிகள் மீது தடவி இவை குணமாகும்னு சொல்லப்படுகிறது. எட்டி விதையை பார்த்தீங்கன்னா பொடியாக்கி நீரில் கலந்து எடுத்துக்கொண்டாலே நரம்பு நோய்கள் நீங்குமாம். ஆனால் மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும்னு சொல்லப்படுகிறது. இதன் விதைகளில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரேக் 9 ப்ரோசைன் பிரித்தெடுக்கிறார்களாம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா இதன் பட்டைகள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த எட்டி மரத்தின் பட்டையை காய்ச்சி குழைத்து சொறி சிரங்குகளை குணப்படுத்த பயன்படுத்துகிறார்கள்னு சொல்லப்படுகிறது. எட்டி மரத்தில் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய தைலம் வாத நோய்கள், தோல் நோய்கள் மற்றது வயிற்று உபாதைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறதா. எட்டி விதைகளால் கருமேகம், குஷ்டம், கரப்பான் போன்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு சொல்லப்படுகிறது. எட்டி மர நச்சுத்தன்மை இருக்கிறதால் தான் இவற்றை பயன்படுத்துவதற்கு முன் சித்த மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது மிகவும் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் எட்டி மரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.